இயக்குனர் பாலாவோட இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் we house production Suresh Kamatchi அவர்களுடைய தயாரிப்பில் வெளிவர இருக்கிற படம் தான் வணங்கான். இந்த வணங்கான் திரைப்படம் வருகின்ற 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. தேட்டருக்கு போய் அனைவரும் படத்தை பாருங்க.
ஒருத்தருக்கு நியாய தர்மம்னு ஒண்ணு இருக்கும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Killing in silence தவிர சீமானை பற்றி என்ன கான்ட்ரவர்சி வந்தாலும் சீமானுக்கு லாபம். என்டிஏ அண்ணாமலை தலைமையில் 18, எடப்பாடி பழனிசாமி தேமுதிக 23 சொல்லிட்டு விஜய்க்கும் ஓட்ட சொல்றாம முட்டாள், அறிவிலி, கிணற்று தவளை, அரசியல் விவரம் தெரியாதவனு தான் 100க்கு 100 சொல்லணும்.
முன்னொரு காலகட்டத்தில் திரு சீமான் அவர்களே பெரியாரை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்காங்க. இன்றைக்கு அப்படியே மாறுறாரு அப்படின்னா அவரே தன் முரண்பாடுகளா மாறி இருக்கிறாருன்ற விமர்சனம் அவர் மேல வராதா?
எந்த அரசியல்வாதி மாறல. பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒன்னா வைக்கிறதா இங்கே உள்ள தமிழ்நாட்டு மண்ணில் உள்ள வளமையான வழக்கம், பழக்கம்.
இப்போ டாக்டர் திருமாவளவன் அதானே பண்றாரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் தானே பேசுறாரு.
எஸ் எஸ் சீமான் அதை டிஃபரெண்டாக பண்றாரு. பெரியார் உயிரோடு இருந்தால் மோடிக்கு வெற்றியை பாராட்டியிருப்பாருன்னு நான் சொல்றேன். பெரியார் வந்து காமராஜர் எதுக்கு பாராட்டினார் காங்கிரஸ்காரரை?
இல்லை, இப்போ ஆதாரத்தை கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட தாங்க இருக்கு ஆதாரம், நீங்க புத்தகத்தை வெளியிடுங்க, நான் ஆதாரம் காமிக்கிறேன்றாரு. இது என்ன ஸ்ட்ராட்டஜி இது?
மோடியும் கலைஞரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களும் என் கணிப்பு. நான் வெளிப்படையாக தான் சொல்றேன்.
மோடியும் கலைஞரும்
போலி திராவிடர்கள் தானே இருக்காங்க, அவன் ஃபேக்ட் திராவிடியன்ஸ் தானே இருக்கிறாங்க.
போலி திராவிடர்களா?
8% இருக்கிற சீமான் 48% 47% இருக்கக்கூடிய ஸ்டாலின் எதிர்த்தாருன்னா லாபம். பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க, பெரியாருதுன்னு சொல்லக்கூடியவங்க KP முனுசாமியை பாராட்டலாம், ஸ்டாலினை பாராட்டலாம், எடப்பாடியை பாராட்டலாம், திருமாவை பாராட்டலாம், விஜய் பாராட்டலாம்.
திருமாவை பாராட்டலாம்,
ஒரு ஓட்டு தான் அவங்களுக்கு இருக்கு. ஓட்டு எங்க போகும்? ரொம்ப நுணுக்கமான அறிவு இல்லாம, ஒரு அமைப்பு இல்லாம ஒருத்தர் எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியும்? ஈரோடு கிழக்குல 1% தான் நாம் தமிழருக்கு. அவர் பிரச்சாரம் பண்ணி 6.3 ஆக்கிட்டார. பெரியார் சென்றிக்கான ஓட்டு மு.க. ஸ்டாலினுக்கு போட்டு, பெரியாருக்கு எதிரான ஓட்டு எனக்கு வரட்டு.
பிஜேபியின் பிடிஎம்மா இருக்கிறாரு பாத்தீங்களா, அவங்களும் பெரியார் எதிர்க்கிறாங்க, இவரும் பெரியார் எதிர்க்கிறாரு. So is a BJP person அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல உங்க பார்வை என்ன?
பெரியார் அரசியலுக்கு வரல, பெரியாரிஸ்டுக்கு அரசியல் தெரியாது, தேர்தல் அரசியல் பெரியாரிஸ்டுக்கு தெரியாது. நான் பெரியார் பதவி இல்லாம இருந்த தெரியாதியா?
வீரமணி ஐயாவுக்கு அரசியல் தெரியாது. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடன் வந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் அருள்மொழிவர்மன், நல்லா இருக்கும் தம்பி.
எப்படி இருக்கீங்க? மிக்க மகிழ்ச்சி. புத்தாண்டுக்கு அப்புறம் சந்திக்கிற மனமார்ந்த வாழ்த்துகள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார். இன்னைக்கு நம்ம பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் அப்படிங்கிறது தான். இவ்வளவு நாளா பெரியாரை வந்து வழிகாட்டி அவருடைய சில விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த திரு சீமான் அவர்கள் இன்றைக்கு பெரியார் வந்து நிறைய விஷயங்கள்ல ரொம்ப தன் முரண்பாடுகளா இருந்திருக்கிறாரு. நேத்து வந்து ஒரு பெரியார் குறித்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல வந்து பெரியார் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. அதை எதிர்த்து கேள்வி கேட்டாங்க, ஆதாரம் கேட்டாங்க. இன்னைக்கு வந்து என்ன பண்றாரு, அந்த ஆதாரம் உங்ககிட்ட தான் இருக்குது, நீங்க முதல்ல உங்களோட அவரோட நூலெல்லாம் வந்து நீங்க வெளியில விடுங்க அப்படிங்கிறாரு. என்ன திடீர்னு இந்த மாற்றம், என்ன சேஞ்சுக்காக இதை பண்றாரு திரு சீமான்?
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானை பற்றி என்ன கான்ட்ரவர்சி வந்தாலும் சீமானுக்கு லாபம். விஜயலட்சுமி கான்ட்ரவர்சினாலும் சரி, இன்னும் எவ்வளோ கான்ட்ரவர்சிஸ் வரும், இந்த வருண்குமார் ஐபிஎஸ் கான்ட்ரவர்சினாலும் சரி, என்ன விஜயை சீமான் கூட கம்பேர் பண்ணி வரக்கூடிய கான்ட்ரவர்சினாலும் சொன்னோம்ல, விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு தான் லாபம் வரும்.
ஆமா,
தப்பு பண்ணுறாரு மணி, தப்பு பண்ணுறாரு ஐயா பழக்கற்பையா, இதை விட ஐயநாதன் எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க.
ஐயநாதன் ஐயெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
விஜய் நிற்க மாட்டார். விஜய் வந்து எவ்வித கொள்கையும் இல்லாதவர், ஒரு குழப்பவாதி, அவருக்குன்னு செல்வாக்கும் கிடையாது. அது எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த மோடி பார்க்குறதுக்கும் மோடியை விஜய் பார்க்குறதுக்குள்ள வித்தியாசம் தெரியாதவங்களோட கருத்து தான் இது. அவங்க இருட்டில் இருக்காங்க, டார்க்கில் இருக்காங்க, கிணற்று தவளைகளாக இருக்காங்க, அறியாமையில் இருக்கிறாங்க. விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபமாக வரும். கமல்ஹாசன் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு லாபம் வந்த மாதிரி நான் கருத்தின் தரவுகளின் அடிப்படையில் அதை சொன்னேன். இப்போவே வந்து ஜான் ஆரோக்கியசாமி ஐயாவே விஜய்க்கு 2% தான் வரும்னு சொல்லிட்டாரா இல்லையா? இத்தனைக்கும்
அப்படி ஒரு ஆடியோ வருது, அவரு தான் நமக்கு தெரியாது, உறுதிப்படுத்த முடியாது இல்ல.
அவர் ஓகே, நாம் ஆடியோ வெளியிடுறதெல்லாம் நியாயம் இல்லை, அது பிரைவசி தப்புன்னு
நீங்களே தவறுன்னு பல முறை கண்டிச்சிருக்கீங்க.
கண்டிச்சிருக்கிறேன். ஆனால் இப்போ ஜான் ஐயா சொல்கிற மாதிரி 2 கூட இல்லை, 0 தான். ஜான் ஐயா சொல்கிற ரெண்டையும் நான் டிஸ்பியூட் பண்ணுறேன். இப்போ விஜய், தீபா ஜெயக்குமார், சசிகலா எல்லாரும் 0% தான். 2026 விஜய் நிரூபிச்சாதான் விஜய்க்கு பெர்சன்டேஜ். இதையாவது இப்போ பழக்கருப்பையா, தமிழறிமணியன், ஜெகத் கஸ்பார் கொஞ்சமாவது புத்திய செலவழித்து முட்டாள்தனமாக அறிவிலிகளாக இல்லாமல் தற்கொலைகளாக இல்லாமல் நிரூபிச்சாதான் ஓட்டு, நிரூபிக்கலைன்னா ஓட்டு இல்லைங்கிறத மதிப்புக்குரிய தமிழருவி மணியன், மதிப்புக்குரிய பழக்கருப்பையா, ஜெகத் கஸ்பார் ஃபாதர் இவங்கெல்லாம் சீமான் மேல உள்ள வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காய்ச்சலையும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு விஜய்க்கு என்னங்கிறது 214லையும் அவர் கேண்டிடேட் போட்டு ப்ரூவ் பண்ணாதான் ஓட்டு, அது வரை இமேஜினரி ஓட்டு தான், அது ஓட்டு இல்லைங்கிறத குறிப்பாக பழக்கருப்பையா போன்ற வன்மம் காழ்ப்புணர்ச்சியில் உள்ள அறிவிலிகள், இதை அறிவிலிகள்னா இந்த விஷயத்தில் அவர் அறிவிலி தான், மிகப்பெரிய
போட்டியிட தான் தெரியும். அவர் ஒரு அறிவாளி, அவர் ஒரு ஆளுமை, தமிழ் ஆளுமை அவரு.
கண்டிப்பாக அறிவாளி, தமிழ் ஆளுமை, இந்த விஷயத்தில் அறிவிலி தான்.
ம்
இப்போ நிரூபிச்சாதான் ஓட்டுன்னு தெரியாமல் கருத்து கணிப்பில் சொல்கிறதும் பிராண்டிங் மாஸ்டர் ஜான் சொல்கிறதும் ஓட்டுன்னு நினைக்கிறவன்லாம் அறிவிலி தான்.
ம்
26ல் என்ன வேணாலும் வரட்டு, whatever it maybe, big small, whatever it maybe, average or below average or flop, whatever maybe, அது வந்து 26ல் தான் தெரியும்.
okay, average anything.
அது வரை ஓட்டு இருக்குன்னு சொல்கிறவன்லாம் முட்டாள்கள் தான் அர்த்தம். நீ உன் கற்பனை உன்னோட ப்ரிடிக்ஷனாக சொல்லலாம். பட் இதுதான் ஓட்டுன்னு சொல்லி சீமான் 8.2, ஸ்டாலின் 47, என்டிஏ அண்ணாமலை தலைமையில் 18, எடப்பாடி பழனிசாமி தேமுதிக 23 சொல்லிட்டு விஜய்க்கும் ஓட்ட சொல்கிறவன் முட்டாள், அறிவிலி, கிணற்று தவளை, அரசியல் விவரம் தெரியாதவனு தான் 100க்கு 100 சொல்லணும்.
ம்
26ல் விஜய்க்கு ஓட்ட சொன்னால் அது உண்மை, அல்லது 26ல் இன்னும் ஓட்டு விஜய்க்கு வரும்னு சொன்னால் அது உண்மை.
ஓகே.
26ல் 4% வரும் விஜய்க்கு, இப்போ விஜய்க்கு ஓட்டு வந்து 0% நான் சொல்றது உண்மை.
அது வரேன் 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 என்ன வரேன்னா, இந்த விஜயை கொண்டு சீமான் கூட கம்பேர் பண்றதெல்லாம் சீமானுக்கு கமலஹாசன் விஜயம் கம்பேர் பண்ற மாதிரி சீமானுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, சீமான் இதனால ஓட்டு குறைஞ்சிரும், சீமானுக்கு இதனால பின்னடை வரும்னு சொல்றதெல்லாம் சீமான் சம்பந்தப்பட்ட வாக்காளர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஏன் தேவையில்லாமல் சீமான் மேலே இவங்க வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டுறாங்கன்னு சீமானை பற்றி பேசுறதே சீமானுக்கு அது லாபமாக தான் வரும்.
ஓகே, இன்னைக்கு ஏன் சீமானோட எஸ் எஸ்
கமலஹாசன் சீமான் கம்பேரிசன் மாதிரி சீமானுக்கு அது உயர்வை கொடுக்கும், வாக்கு வங்கியை உயர்த்தும், இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் 2026 வருவாருன்னு நான் ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணிட்டேன்.
ம்
8% மக்களவையில் வருவாருன்னு நான் மட்டும்தான் ப்ரிடிக்ட் சொன்னேன்.
சொன்னீங்க சொன்னீங்க.
ஐயா சுமன் ஸ்ரீராமன்ஜி மோடி பிரதமருங்கிறதே ஜாதி அடிப்படையில் புழுங்கிட்டு இருக்கக்கூடிய சுமன் ஸ்ரீராமன்ஜி 2% தான் சொன்னார். எஸ், மோடி பிரதமராக இருக்கிறத ஜாதி அடிப்படையில் புடுங்கிட்டு இருக்கிறது. தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள எத்தனையோ பிராமணர்கள், இந்த நாட்டுக்கு தியாகம் பண்ண பிராமணர்கள், பிரிட்டிஷ் பிராமணர்களை நான் மதிக்கிறேன், பாராட்டுறேன். அது என்னைக்கு நான் அந்த அவங்களுக்குள்ள உரிய மரியாதையை கொடுக்கறதுக்கு எந்த இடத்துல நான் தயங்க மாட்டேன்.
ம்
பட் ஜாதி அடிப்படையில் மோடி பிரதமராக இருக்கிறதே ஏற்றுக்கொள்ள முடியாத சுமன் ஸ்ரீராமன்கள் வந்து சீமானுக்கு 2% தான் சொன்னாங்க. மேட்ச் பிக்ஸ் பண்ண மாதிரி சவுக்கு சங்கரம் எதிரணின்னு சொன்னார். நான் மட்டும்தான் சொன்னேன் 8% சீமான் வருவாருன்னு. இன்னைக்கும் கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர என்ன கான்ட்ரவர்சி சீமானுக்கு வந்தாலும் அது சீமானுக்கு லாபம். பெரியார் கான்ட்ரவர்சி சீமானுக்கு மிக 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 பெரிய லாபமாட்டு அரசியல முடியும்.
எப்படி லாபம்னு சொல்றீங்க? நெகட்டிவால சொல்றாங்க. இப்போ பெரியார் இயக்கத்தினர், திராவிட கழகத்தினர், திராவிட இயக்க பேரவையினர் நிறைய பேர் வந்து சீமான் எதிர்த்து இப்போ போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவருடைய வீடை முற்றுகையிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது நெகட்டிவான ஒரு பப்ளிசிட்டி தானே அவருக்கு.
மிகப்பெரிய கெயினை கொடுக்கும். எனக்கு நல்லாவே தெரியுது. அண்ணாமலை தலைமையில் விழுந்த திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், திராவிட இயக்கம் வேண்டான்னு விழுந்த 18% சீமான் கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ, அப்படி ஒரு கால்குலேஷன் போடுறீங்க.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னைக்கு அந்த வாய்ப்பை தமிழிசை தான் சீமானுக்கு முத முத அந்த நல்வாய்ப்பை கொடுத்தாங்க.
எப்படி சொல்றீங்க?
ஆர்கே நகரில் சீமான் கலைக்கோட்டத்தை போட்டு இந்துத்துவாவோட தமிழ் தேசியம் எழுப்பிடுச்சு. இப்போ அண்ணே எடப்பாடி அண்ணே கூட்டணியில் சேருங்க அண்ணே, அண்ணே சேருங்க அண்ணே, விஜயகுமார் அண்ணே அண்ணே இப்படி பேசுறிய, எடப்பாடி அண்ணன் அது பயிர் சொல்ல முன்னாடி கெஞ்சி கூத்தாடுறாங்க பாருங்க. இவங்க தமிழிசை அம்மையார், நயினார் நாகேந்திரன், ப்ரொஃபசர் சீனிவாசன் போன்றவங்களோட கெஞ்சி கூத்தாடுறது தான் இந்த 18க்குள்ள சீமான் கையை வைக்கிறதுக்கு தான் பெரியார் அடிக்கிறாரு. 18க்குள்ள தனக்கு ஓட்டு வங்கி சேகரிக்கிறதுக்கு தான் சீமான் பண்றாரு. சீமான் பக்கா ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாரு, கடுமையான ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாரு. அண்ணாமலையை வச்சு தான் சீமானோட அந்த வளர்ச்சியை வந்து என்டிஏ வந்து தடுக்க முடியும். அண்ணாமலையை விட்டாங்கன்னா சீமானுக்கு வளர்ச்சி வந்து பெரிய ஜம்பிங்கில் போகும்.
இல்ல, இன்னொரு விதத்துல பாருங்களேன். இதற்கு முன்னொரு காலகட்டத்தில் திரு சீமான் அவர்களே பெரியாரை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்காங்க. இன்றைக்கு அப்படியே மாறுறாரு அப்படின்னா அவரே தன் முரண்பாடுகளா மாறி இருக்கிறாருன்ற விமர்சனம் அவர் மேல வராதா?
எந்த அரசியல்வாதி மாறல? எந்த மாறாத ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்க. மாறாத ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்க. மாறாத ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்க. எந்த அரசியல்வாதி மாறல?
எல்லாரும் மாறி இருக்கிறாங்கன்றீங்க.
சீமான் ஒரு அரசியல்வாதி, இன்னைக்கு அவர் அரசியல் பண்றாரு.
பெரியாரை சொல்கிறதுனால எனக்கு பெரியாரை பற்றிய கருத்தை வந்து நான் என்றைக்குமே வந்து எல்லா இடத்துலையும் யார் முன்னாலும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஒரு Raveendran Duraisamy. அதனாலே என்ன நிறைய பேருக்கு பிடிக்காருன்னு அண்ணன் வைகுண்டராஜன் சொல்லுவார். எங்கள் அண்ணன் எல்லா இடம் ஒரே மாதிரி பேசுவாங்க, அதனால நிறைய பேருக்கு அவர் பிடிக்காதுன்னு கருத்தையே சொல்லுவார். நான் மீண்டும் சொல்கிறேன், பெரியார் பதவி இல்லாமல் மக்கள் தொண்டாற்றினார். வேறு யார் தமிழ்நாட்டில் பதவி இல்லாமல் ஆற்றினார்? ஸோ பெரியார் நான் அதில் பாராட்டுறேன்.
யாரும் இல்லை.
பெரியார் இங்கு விருதுநகர் நாடார் சமையல் பரிமாறப்படும்னு 1930ஆம் ஆண்டு நடந்த அந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டில் அவர் போர்டை எழுதி வச்சிருந்தார். அப்போ நாடார் ஹோட்டல் தொழிலில் மேலே வரணும்னா அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்ததில் பெரியார் ஒரு முக்கிய காரணம்னு நன்றி உணர்வோடு நான் பெரியாரை பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டு, அதே மாதிரி முதல் அரசியல் சட்ட திருத்தம் அதன் மூலவர் காமராஜ் தான். காமராஜுக்கு அதிகாரம் தான் அதை கொண்டு வந்தது. நேருகிட்ட காமராஜ் சண்டை போட்டு தான் அது நடந்தது. செய்கிறீங்களா இல்லையான்னு கேட்டு பட்டேலுக்கு எதிராக காமராஜருக்கு ஆதரவு நெஹ்ருக்கு தேவை. அப்போ அந்த இடத்துக்குள்ள நெஹ்ருவை 52 தேர்தலும் முடியலை. நெஹ்ருக்கு காமராஜ் பவர் பொலிட்டிக்ஸில் காமராஜுக்கு சென்னை ராஜஸ்தானில் உள்ள செல்வாக்கு தேவை. அந்த அதிகாரத்தில் தான் நெஹ்ருவை காங்கிரஸ் இங்கே இருக்காதுன்னு மிரட்டி தான் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை காமராஜ் கொண்டு வந்தார்.
ஓகே,
அதுக்கு பிறகு காக்கா கலேக்கர் கமிஷன் வரும்போது நெஹ்ரு பிரதமர் ஆயிட்டார். அவருக்கு அக்செப்டன்ஸ் கிடைச்சிட்டாரு. குப்பை கூடையில் தூக்கி போட்டுட்டார் காக்கா கலேக்கர் கமிஷனை நெஹ்ரு. இதைத்தான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜன் எழுதி வச்சிருக்கிறார். இதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தது தந்தை பெரியாரோட கருத்துருவாக்கம். அவர் வந்து அரசியல் சட்டத்தை எதிர்ப்பேன், தீ புறவிட்டுலாம் பெரிய அளவுக்கு
தீயிட்டு கொளுத்துனாரு சார். முதல் அரசு சட்டத்தை முதல்ல கொளுத்துனாரு சார் அவரு.
எஸ், அதனால காங்கிரஸ் அழிஞ்சு போகணும்னு காமராஜ் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி அதை செய்தார். வீரமணி ஓட கருத்துருவாக்கத்தில் தான் 69% ஜெயலலிதா அம்மையார் வந்து நிலைநாட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி MBBS இடத்துல பிஜி போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு வந்து ரிசர்வேஷன் 27% வர காரணம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் காரணம். பட் இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள். ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறாரு, சோனியா பாராட்டுறாங்க, யூபியில் உள்ள யாதவர்கள், பீகாரில் உள்ள யாதவர்கள் ஸ்டாலினை போடுறாங்க. அதே மாதிரி முதல் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தது காமராஜருக்கு அதிகாரம் தான். அதை நிலைநாட்டதுக்கு எவ்வித பதவியும் எதிர்பார்க்காம கருத்துருவாக்கம் பண்ணது பெரியார். இப்படி நான் அசிட்டிஸ் பெரியாரை நான் பேசுறேன். நான் எனக்கு அதில் கூட்டி குறைச்சி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல திரு சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது என்னதான் சார் உங்க கொள்கை அப்போ அப்படின்னு கேட்டா, ஆமா சார் திராவிடத்தை ஒழிக்கிறது பெரியாரை எதிர்க்கிறதா சார் என் கொள்கை அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. இதுதான் அவர் கொள்கை. அப்ப இதுக்கப்புறம் பேச போறாரா?
அந்த மாதிரி பேசினாலும் கூட அம்பேத்கரை பற்றி அதில் பெருசாக பேசுகிறாரு, பிரபாகரனை பற்றி பேசுகிறாரு.
அப்பா ஆமா ஆமா.
ஆன்டி பெரியார் பண்ணும்போதும் ப்ரோ பிரபாகரன் பண்ணுறாரு, ப்ரோ அம்பேத்கர் பண்ணுறாரு. ஸோ பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒன்றா வைக்கிறதா இங்கே உள்ள தமிழ்நாட்டு மண்ணில் உள்ள வளமையான வழக்கம் பழக்கம்.
இப்போ டாக்டர் திருமாவளவன் அதானே பண்றாரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் தானே பேசுறாரு.
எஸ் எஸ் சீமான் அதை டிஃப்ரெண்டாக பண்ணுறாரு. அம்பேத்கர் பெரிய இன்டலெக்சுவல் ஜெயின்ட்னு ப்ரோ அம்பேத்கரும் ப்ரோ பிரபாகரன் பண்ணிக்கிட்டு பெரியார் அவர் விமர்சனம் பண்ணுறாரு. அவர் உரிமை, நான் இப்படி தான் செய்யணும்னு சீமானை சொல்ல முடியாது. சீமான் என் சகோதரன் தான். எந்த இடத்துலையும் சீமானுக்கு நான் வெல்விஷருங்கிறத நான் மறுத்து மறைச்செல்லாம் பேச மாட்டேன். வெளிப்படையாக நான் பேசக்கூடியவன் தான். என்னுடைய பாசத்துக்குரிய ஒரு இனிய சகோதரன் தான். பட் அவர் கொள்கை வேற, என் கொள்கை வேறங்கிறத நான் திரும்ப திரும்ப தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த விஷயத்திலையும் பெரியாரை பற்றிய என்னுடைய நிலைப்பாட்டையும் நன்றி உணர்வையும் நான் காட்டிட்டேன். பெரியார் உயிரோடு இருந்தால் மோடிக்கு வெற்றியை பாராட்டியிருப்பாருன்னு நான் சொல்கிறேன். பெரியார் வந்து காமராஜர் எதுக்கு பாராட்டினார் காங்கிரஸ்காரரை? காமராஜர் வந்து வெங்கட்ராமனை மந்திரியாக போட்டார். பெரியாரே சொன்னார், பார்ப்பனர் இல்லாத மந்திரி சபைன்னார். 3 மாதத்தில் வெங்கட்ராமனை காமராஜ் வந்து மந்திரி சபையில் போட்டார். தஞ்சாவூர் எம்பி பதவி ரிசைன் பண்ண சொல்லிட்டு மந்திரி சபையில் சேர்த்தார்.
போட்டாரு.
அப்போ பெரியார் வந்து நான் காமராஜர் ஆதரிக்கிறேன்னு சொன்னார். அப்போ பெரியார் உயிரோடு இருந்தால் மோடியின் வெற்றியை பாராட்டியிருப்பார் நான் சொல்கிறேன். அதை பெரியாரிஸ்டுகள் ஏற்றுக்கலையே. அப்போ பெரியார் பற்றிய தந்தை பெரியார்னு தான் நான் சொல்கிறேன். பெரியாரை பற்றிய நன்றி உணர்வை நான் ரெகனைஸ் பண்ணுறேன்.
புரியுது.
இந்துக்களை பிளவுபடுத்தினாருங்கிற அந்த இடத்துல மாறுபடுறேன்.
உங்களுக்கு உடன்பாடும் இருக்கு, முரண்பாடும் இருக்கு.
இந்துக்களை பிளவுபடுத்தினாருங்கிற இடத்துல நான் மாறுபடுறேன், அவ்வளவுதான். இந்த இடத்துக்குள்ள காமராஜரை பெரியார் ஆதரிச்சது மாதிரி உயிரோடு இருந்தால் மோடி ஆதரிச்சிருப்பார் நான் சொல்றேன். அதை பெரியாரிஸ்டுகள் யாரும் பண்ணல. என்ன சங்கி கிங்கி மங்கி கங்கின்னு என்னத்தெல்லாமோ பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ ஆதாரத்தை கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட தாங்க இருக்கு ஆதாரம், நீங்க புத்தகத்தை வெளியிடுங்க, நான் ஆதாரம் காமிக்கிறேன்றாரு. இது என்ன ஸ்ட்ராட்டஜி இது?
இந்த இஷ்யூவை அப்படியே டிராக் ஆன் பண்ணி கொண்டு போக பார்க்குறாரு. இது அவருக்கு லாபம். 2026 தேர்தலில் அவர் பெரியார் எதிர்ப்பில் தான் களம் காண போறாரு. எம்ஜிஆர் அடித்தார், ஜெயலலிதா அடித்தார், கடற்கரை சமாதியில் இல்லை எல்லா தலைவர்களையும் அடித்தார். இப்போ பெரியாரையும் அடிச்சிருக்காரு. பெரியாருக்கு கடற்கரை சமாதி இருந்தால் அதுலேயும் பெரியாரை சேர்த்து அடிச்சிருப்பாரு. இப்போ இதில் பெரியாரையும் அடிச்சிருக்காரு. அவருக்கு அரசியல், அந்த அரசியலுக்கு என்னங்கிறது 26 மக்கள் தீர்ப்பளிக்கட்டு.
இது பாசிட்டிவா நெகட்டிவான்னு கேட்குற எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல.
பெருஞ்ச எலக்ட்ரல் பார்ட்டிஸில் ஹீரோவாக நிற்கிறது லாபம். I am waiting என் தம்பி விஜய்னு சொல்கிறது நஷ்டம். பெரியாரை எதிர்த்து நிற்கிறது லாபம், ஹீரோவாக நிற்கிறது லாபம். லீடருக்கு தான் ஓட்டு, ஹீரோவுக்கு தான் ஓட்டு. சீமான் ஹீரோவாக நிற்கிறது லாபம். என் தம்பிக்கு செல்வாக்கு இருக்க வந்துடுவான்னு சொன்னால் தம்பிக்கு ஒன்றும் கிடையாது. தம்பி ஜீரோ, தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி தம்பி 0% தான். தம்பிக்கு எதிர்ப்பும் கிடையாது. அதனால தம்பியை இக்னோர் பண்ணிட்டு தம்பி பெரியாரை சொன்னான்னா சொல்லிட்டு போறான்னு சொல்லிட்டு அதை விட்டுக்கிட்டு அவருக்கு ஸ்டாண்டாக போல்டாக ஸ்டாலின் பெரிய எதிரியை மையமாக வச்சு 8% இருக்கிற சீமான் 48% 47% இருக்கக்கூடிய ஸ்டாலின் எதிர்த்தாருன்னா லாபம். எனக்கு ஸ்டாலின் எதிர்க்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா லாபம். ஸ்டாலினுக்கு நிழல கூட நெருங்க முடியாதுன்னு உதயநிதி ஸ்டாலின் எதிர்க்கிறது கோலத்தனம், பைத்தியகாரத்தனம், அது நஷ்டம்.
ஓகே, இப்போ நீங்க ரீசெண்டாக அவர் இன்னொரு இடத்துல பேசுறது நீங்க கேட்டிருப்பீங்க. புத்தக கண்காட்சியில வந்து கலைஞர் கருணாநிதிக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாதை வச்சிருந்தாங்க. அதே வந்து ஒரு கேடுகட்ட பாதை, ரொம்ப மோசமான பாதைன்னு சொல்லி வர்ணிச்சு பேசிச்சிருக்கிறாரு. அதுக்கு இன்னைக்கு பபாசில இருந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் சீமான்னு சொல்லி பேசுறாங்க. தொடர்ச்சியா சீமான் அவர்கள் இந்த மாதிரி திமுகவில் இருக்க தலைவர்கள் எதிர்க்கிறது, திராவிடத்தை எதிர்க்கிறதுன்னு பண்ணிக்கிட்டே இருக்கிறாருல்ல, இது என்ன வகையில அவருக்கு பிளஸ்ஸா மாறும்னு நினைக்கிறாரு?
கலைஞரின் வெற்றி மிகப்பெரிய சமூகநீதி புரட்சிங்கிறது என் கணிப்பு. மோடியின் வெற்றி அதே மாதிரி சமூகநீதி புரட்சிங்கிறது என் கணிப்பு. மோடியும் கலைஞரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களும் என் கணிப்பு. நான் வெளிப்படையாக தான் சொல்கிறேன், ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள்.
மோடியும் கலைஞரும்.
மோடி எப்படி 2014 இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர் ஆனது, அன்னைக்கு மோடியை பொறுத்தளவில் சோனியாவோட மோடி மேலுன்னு தேசபக்தி தேவபக்தியோட பிராமணர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பிராமணர்களை நான் சல்யூட் பண்ணுறேன். நான் யாரை எதுக்குறோம்னா சுமன் சி ராமன் போன்ற மோடி பிரதமராக இருக்கிறதே தாக்கு பிடிக்க முடியாத ஜாதிய வன்மம் கொண்டவர்களை, சுப்பிரமணிய சாமிகளை, அருண் ஜோடிகளை நான் முகத்திரையை கிழிச்சு காட்டுறதுக்கு தயங்க மாட்டேன். அதே மாதிரி தேசபக்தி உள்ள மோடி ஏற்றுக்கூடிய பிராமணர்களை நான் ஏன் குறை சொல்ல போகிறேன்? தேசபக்தி தேவபக்தி உள்ளவர்களை அவங்க பாராட்டிட்டு போகிறேன். அந்த மோடியின் வெற்றிங்கிறது சமூகநீதி புரட்சி. அதே மாதிரி தமிழ் மண்ணில் நெடுஞ்செழியன் வந்து கலைஞர் வென்றது பெரிய சமூகநீதி புரட்சிங்கிறது என் பார்வை. ஒரு நாணயத்தின் இரு பக்கமாக தான் நான் கலைஞரையும் மோடியும் பார்க்குறேன். ஆனால் சீமான் என்ன சொல்லுவார்? நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்தின் தோல்வி, நெடுஞ்செழியன் வந்தால் தமிழன் நல்லா இருக்கும்னு அவர் அவருக்கு அரசியலை பண்ணுறாரு. லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரியில எந்த இஷ்யூவுக்கும் லூசர்ஸும் இருப்பாங்க, கெய்னர்ஸும் இருப்பாங்க. அப்போ பெரியார் சென்ட்ரிக்கான கெய்னர்ஸ் எல்லாம் ஒரு சைடு போகுதுன்னா லூசர்ஸாக நான் எடுத்துக்கிறேன். அந்த இடத்துல தான் பெரியாரை அடித்து 18க்குள்ள கை வைக்க பார்க்குறாரு சீமான்.
சீமான்.
அலர்ட்டா இருக்க வேண்டியது 18 கட்டி காத்து வச்சிருக்கிற அண்ணாமலை. அண்ணாமலை அலர்ட்டா தான் இருப்பார். எக்கேடு யார் எக்கேடு கேட்டானா கட்சி எப்படி இருந்தா போனான்னா நாங்கள் எம்எல்ஏ ஆனா போதும்னு திராவிடத்துக்கிட்ட சரணடையக்கூடிய தமிழிசை ஏற்கனவே சீமானை வளர்த்து விட்டதே தமிழிசை தான். தமிழிசை தான் ஆர்கே நகரில் சீமானை வளர்த்து விட்டாங்க. மீண்டும் தமிழிசைகள் தான் சீமானை வளர்த்து விடுறாங்க. சீமான் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. தந்தை பெரியாருக்கு பாரதத்னா கொடுங்கன்னு KP Munisamy சொன்னார். நான் தான் கேட்டேன், பெரியார் பேரை சொல்லி சமூக நீதியை சூறையாட முடியாது நண்பரே, செங்குந்தருக்கும் பறையருக்கும் உள்ள சமூக நீதியை பெரியார் பேரை சொல்லி சூறையாட முடியாதுன்னு நான் சொன்னேன். இப்போ வந்து அவங்க சமநீதி சூறையாடினாலும் பரவாயில்ல, நாங்கள் எம்எல்ஏ போனால் போதும்னு தமிழிசை, ப்ரொஃபசர் சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், கரு நாகராஜன்கள்லாம் கியூ கட்டி நிற்கிறாங்க அதிமுக கிட்ட போறதுக்கு. இவர் பெரியார் விமர்சனம் பண்ணது மூலமா திமுக, அதிமுக, தேமுதிக, தவெக எல்லா எதிர்த்து நான் மட்டும் தனியாக நிற்கணும்னு சொல்லும்போது ஏற்கனவே இதெல்லாம் முயற்சிச்சு தான் 8.2 எடுத்திருக்கிறார். இப்போ அவர் டார்கெட் பண்றது அந்த 18 டார்கெட் பண்றாரு. அதைத்தான் கு ராமகிருஷ்ணன் அந்த பெரியார்
தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தலைவர்.
அவர் வந்து சங்கிகள் சொன்னதை சொல்றாருன்னு சொன்னா அந்த 18% வாக்கு திமுக அண்ணா திமுக வேண்டான்னு அண்ணாமலை எடுத்து வச்சிருக்கிறார் இல்லையா, அந்த வாக்குல ஒரு 6-7 தூக்கிடலாம் தனிச்சு போட்டிட்டுன்னு சீமான் டார்கெட் பண்றாரு. இதுதான் சீமானுக்கு வீகம். சீமான் எல்லாரும் சொல்றாங்க, நீங்க கூட கட்சியை விட்டு மாறினவங்க கூட என்ன பேரை இழுத்து சொல்றான், சம்பந்தமே இல்லை எனக்கும் அவன் கட்சியை விட்டு மாறுறதுக்கு நானா பொறுப்பு, RSS காரங்க இன்ஃபுளுன்ஸ்ல சீமான் கேட்கிறாருலாம் அபத்தமா சொல்றான். சீமான் மிக நுணுக்கமான நுண்ணிய அறிவு படைச்ச எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் பொலிட்டிக்கல் லீடர். அவர் எந்த ஒரு விஷயத்தையும் தனக்கு சாதகமாக திருப்பதற்கு வல்லமை படைச்சவர். நிதானமாக இப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தர் நின்று ஒருத்தர் சண்டை போட்டுட முடியும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்குள்ள லீடர் யாராவது ஒரு ப்ரெஸ்ஸில் பெரியாருக்காக ஒருத்தர் சண்டை பேசுறாரு, அவர்கிட்ட சீமான் மாதிரி ஒருத்தர் நின்றுட முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கேள்வி கேட்கிறாரு.
இல்லை. அப்போ அந்த அளவுக்கு அவர் என்டியூரன்ஸோட போகக்கூடிய ஒரு தலைவர். அப்போ அவருக்குள்ள வியூகங்களை வகுத்து அவருக்கு எது லாபம்னு அவர் போறாரு. இப்போ பெரியார் விஷயத்திலே எனக்கும் சீமானுக்குள்ள முரண்பாடை நான் தெளிவாக சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
எனக்குள்ள ஸ்டாண்டில் தான் நான் இருப்பேன்,
அது அவரோட ஸ்டாண்டு, இது உங்களுடைய ஸ்டாண்டு,
என்னோட ஸ்டாண்டில் தான் இருப்பேன். அதில் நான் எந்த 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 காம்ப்ரமைஸும் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
மாறுபாடும் இல்லை.
இப்போ நான் தெள்ள தெளிவாக நான் என்னோட அரசியல் களத்துக்குள்ளே சசிகலா அம்மையார் வர முடியாதுங்கிறத யாரெல்லாம் மீறி நான் ஜெயித்தேன்னு சொல்கிறேன். முதல்ல இல கணேசன்ஜியை மீறி ஜெயித்தேன். அவர் ஒரு தரகர் மாதிரி மோடியை நடராஜனை மோடிக்கு அறிமுகப்படுத்த வச்சது நம்ம கண்கூடா பார்த்தோம். இல கணேசன்ஜி பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடியவர்.
ஆமா,
அடுத்து வந்து சுப்பிரமணிய சாமியை மீறி ஜெயித்தேன். சுப்பிரமணிய சாமி ஆகஸ்ட் 15 விடுதலைன்னு சொன்னார், இல்லை. அடுத்து சத்திரியன் குருமூர்த்தி, என்னோட மிகுந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர் சத்திரன் குருமூர்த்தி. அவர் சாக்கடை நீர்னா சாக்கடை நீரை எடுத்து கூட எரியிற வீடை அணைக்கணும்னு சொன்னார். நான் சொன்னேன் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் மோடி இருக்கக்கூடிய மேடைக்கு சசிகலா வர முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் அந்த 3 பேரையும் யாரை ஏற்று ஜெயித்திருக்கேன்னா பாஜகவில் முடிவு செய்ய அதிகாரம் கொண்ட ஆடிட்டர் சத்திரன் குருமூர்த்தியோட கருத்தை நான் மீறி ஜெயித்திருக்கிறேன். அப்போ இதை வந்து உண்மையான திராவிடர்கள் வந்து என்ன பாராட்டணுமா வேண்டாமா? அப்போ இங்கே போலி திராவிடர்கள் தானே இருக்காங்க, அவங்க ஃபேக் திராவிடியன்ஸ் தானே இருக்கிறாங்க.
போலி திராவிடர்களா?
பெரியாரை பற்றி அவங்களோட இதுக்கு பெரியாருக்கு அவங்க ஃபைட் பண்ணுறது அவங்க உரிமை. என்னோட மேட்டரில் இதை வந்து ஒரு ரவீந்திரன் துரைசாமி சாதிச்சிருக்காங்கிறத சொல்றதுக்கு எந்த ஒரு திராவிடருக்கும் மனசு இல்லையே. சவுக்கு சங்கருக்கு தானே மனசு இருந்தது, வேற எவனுக்கும் மனசு இல்லையே. அப்போ ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து பல கோணங்கள் இருக்குது. சீமான் இன்னைக்கு இந்த இடத்த எடுத்து போறாருன்னா பெரியார் சென்றிக்கா எனக்கு எந்த லாபமும் இல்லை. பெரியார் சென்றிக்கா கெய்னர்ஸ் பலர் இருக்காங்க. பெரியார் சென்றிக்கா விஜயும் ஒரு கெய்னர் ஆகிறதுக்கு பார்க்குறாரு. விஜய் பெரியார் திடலுக்கு போய் மாலை போட்டதும் பெரிய இது வந்து விஜய்க்கு கிடைச்சது.
ஓகே,
அப்போ பெரியார் ஃபாலோவர்ஸுக்கு எத்தனை ஓட்டு இருக்கு? ஒரே ஓட்டு தான் இருக்கு. அதை மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் போடுவாங்க. அவர் தான் பிரின்சிபல் பொலிட்டிஷியனாட்டு தெளிவாக 10% இடஒதுக்கீட்டில் அது கூடாதுன்னு இருக்கிறார். சீமான் அதே 10% அதான் அதே 10% இஷ்யூவில் மிக கடுமையாக அது அவரை தாண்டி பேசுகிறாரு.
அவரும் தான் கூடாதுன்றாரு, எதிர்க்கிறாரு.
பட் பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க, பெரியாருதுன்னு சொல்லக்கூடியவங்க KP முனுசாமியை பாராட்டலாம், ஸ்டாலினை பாராட்டலாம், எடப்பாடியை பாராட்டலாம், திருமாவை பாராட்டலாம், விஜய் பாராட்டலாம்.
திருமாவை பாராட்டலாம்.
ஒரு ஓட்டு தான் அவங்களுக்கு இருக்கு. ஓட்டு எங்கே போகும்? மு க ஸ்டாலினுக்கு தான் போகும்.
ஓகே,
அப்போ பெரியார் சென்றிக்கான ஓட்டு மு க ஸ்டாலினுக்கு போட்டு பெரியாருக்கு எதிரான ஓட்டு எனக்கு வரட்டு.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப உட்காந்து கால்குலேட்டடா இதை ஒர்க் பண்ற மாதிரி தெரியுது அவரு.
எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட் லீடர் சீமான். ரொம்ப நுணுக்கமான அறிவு இல்லாமல் ஒரு அமைப்பு இல்லாமல் ஒருத்தர் எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியும்? ஈரோடு கிழக்கில் 1% தான் நாம் தமிழருக்கு. அவர் பிரச்சாரம் பண்ணி 6.3 ஆக்கிட்டாரே. அது பிறகு அந்த ஈரோடு கிழக்கில் நூலோடும் வேலோடும் பிறந்த கைகோளர்னு பேசுறாரு. அந்த வீரபாகு தேவன் அந்த முருகனுக்கு தளபதியாக இருந்த செங்குந்தர் சமுதாயத்தை சேர்ந்தவருங்கிற அந்த அணுகுமுறையில் அவரோட பெருமைகளை வன்காடு போர்க்களத்தில் முதல்ல நிற்கவங்க செங்குந்தர்னு பேசுறாரு. ஓகே, அவர் நெடுஞ்செழியனுக்கு தோல்வி தமிழனத்தின் தோல்வின்னு பேசுறாரு. 1% ஸ்ட்ரக்சரில் உள்ளவர் 6.3க்கு போயிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த போன ஓட்டு போனது தான் எடப்பாடிக்கு டாட்டா காட்டிட்டு போன ஓட்டு சீமானுக்கு நின்றுருது. சீமான் 8.3க்கு போயிடுறாரு. எடப்பாடியை விட்டு விலகேறிய அந்த செங்குந்தர்கள் பறையர் போன்ற நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் டூலிப்ஸ் வந்து அப்படியே சீமானுக்கு போய் 8.3க்கு சீமான் போறாரு. எடப்பாடி பழனிசாமி கீழே போறாரு. அப்போ தந்தை பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்கக்கூடிய சிவி சண்முகத்துக்கு மூவையோ ஜெயக்குமாருக்கு மூவையோ சீமான் எடுத்துட்டு போவாரா? பெரியாரை கடுமையாக விமர்சனம் பண்ணுனா அது ஸ்டாலினுக்கு லாபம், எடப்பாடிக்கு நஷ்டம். பெரியாரை பற்றி சொல்லக்கூடிய விஜய்க்கு பெரியாரால எந்த லாபமும் வராது. பெரியாரால விஜய்க்கு லாபம் வரும்னா சீமானுக்கு எதிராக இப்போ கருத்தை சொல்லணும், பிசிஆர் வந்து அறிக்கை விடணும், பெரியாரை பற்றி பேசலாமான்னு அறிக்கை விடணும். பெரியார் திராவிட கழகம்லாம் ஸ்டாலின் சார்பாக தான் நிற்கிறாங்க, ஸ்டாலின் ஆதரவாளர்கள் அவங்க. ஸோ ஸ்டாலினுக்கு அதில் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த இஷ்யூவை பெரியார் நான் பெரியார்னு உருவாக்குறாரு. பெரியார் சென்றிக்கா ஸ்டாலின் தான் மேலே வருவார், நான் பெரியார் சென்றிக்கா சீமான் மேலே வருவார்.
இல்லை, இதுல ஒரே ஒரு okay, நான்
Well thought out political strategy. இதில் சிக்கல்ல நிற்கிறது தமிழிசையோட அபத்தமான ஸ்ட்ராட்டஜியும், பேராசிரியர் சீனிவாசனுக்கு அபத்த ஸ்ட்ராட்டஜியும், நயினார் நாகேந்திரனுக்கு அபத்த ஸ்ட்ராட்டஜியும் தான் இதில் 18க்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சிக்கலா இருக்குன்றீங்க. ஓகே, எனக்கு இதுல
அதை ஏன் பண்ணி தான் சீமான் அடிக்கிறாரு.
ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இந்த விவகாரத்துல பெரியாரிஸ்டுகளுடைய கருத்தை நம்ம வந்து தவிர்த்திட முடியாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியை வளர்ப்பதற்காகத்தான் திரு சீமான் பேசுறாரு அப்படின்றாங்கல்ல. பிஜேபியின் பிடிஎம்மா இருக்கிறாரு, பாத்தீங்களா, அவங்களும் பெரியார் எதிர்க்கிறாங்க, இவரும் பெரியார் எதிர்க்கிறாரு, so he is a BJP person அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல உங்க பார்வை என்ன?
பெரியார் அரசியலுக்கு வரல, பெரியாரிஸ்டுக்கு அரசியல் தெரியாது, தேர்தல் அரசியல் பெரியாரிஸ்டுக்கு தெரியாது. நான் பெரியார் பதவி இல்லாம இருந்த தெரியாதியா, தேர்தல் அரசியல் பெரியாரிஸ்டுக்கு தெரியாது.
வீரமணி ஐயாவுக்கு அரசியல் தெரியாதா?
அவங்க பதவி இல்லாமலே தியாகம் பண்ணவங்க. அந்த இடத்துல பதவிக்காக மக்கள்கிட்ட கும்பிடு போடக்கூடிய அரசியல்வாதியை விட பெரியாரை நான் ஒரு ஸ்டெப்பு அகடா சொல்றேனா இல்லையா தம்பி?
புரியுது
ஐயா வீரமணி அகடா சொல்றேனா இல்லையா தம்பி?
சொல்றீங்க.
அதில் காமராஜ், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின் எல்லாருமே பதவி சென்றிக்கானவங்க. பெரியார் பெரியாரிஸ்டுகள் வந்து பதவி இல்லை.
பதவிக்காக ஒரு நாள் நின்னது கிடையாது அவங்க.
இதே தான் இலவபாலன் ராமகோபாலன்ஜியை நான் சொல்லுவேன். பெரியார் எந்த இதில் பண்ணுறனோ அதே தியாகத்தை தான் ராமகோபாலன்ஜியை நம்ம சொல்லுவேன்.
ஓகே,
அணுகுமுறை சரிதானே? ராமகோபாலன் ஒரு இன்ஜினியர்.
பதவி ஆசை இல்லாத நபர்கள் அப்படிங்கிறதுல ஒன்று சேர்க்கிறீங்க.
எஸ் எஸ் எஸ், நம்ம நாணயமா நேர்மையா பேசுறோம் தம்பி. பெரியார் பதவி இல்லாத ஆசை இல்லாதவர்னு போல போது ராமகோபாலன்ஜியும் அவர் கொள்கைப்படி இந்த நாட்டுக்காக நின்னாருங்கிறதை நான் சொல்ல தயங்க மாட்டேன். ஸோ பெரியாரிஸ்டுகளுக்கு தேர்தல் அரசியல் தெரியாது, பெரியாரிஸ்டுக்கு தேர்தல் அரசியல் தெரியாது. சீமான் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடியவர். தேர்தல் அரசியலை பெரியாரை எதிர்த்தா பெரியார் ஆதரவாளர்கள்லாம் ஒரு பக்கம் போவாங்க, எதிர்ப்புன்னுக்குள்ளவங்க தன் பக்கம் வருவாங்க. அதுல 18 கரையுங்கிறதான் சீமானுக்கு கால்குலேஷன். அண்ணாமலைங்கிற ஒரு பெரிய தலைமை வந்து நின்று மோடிக்கு வேல்யூ அடிஷனாக வரலாம். நான் 18 வந்திருக்காது, நான் 15 தான் கணக்கு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
18 ஏறி வந்தது. அண்ணாமலைக்கு ஒரு 4% ஓட்டு அதில் ஜம்ப் ஆகி வந்துட்டு.
ம்.
அண்ணாமலை லீடர்ஷிப்பாக அண்ணாமலை ஆர்மி யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அண்ணாமலை தான் மாற்று, அண்ணாமலை ஒரு பெரிய தலைவர், போலீஸ் ஆஃபீஸர், ஒரு ஹீரோவாக வந்துட்டு. அண்ணாமலைங்கிறது ஹீரோ தான். சீமானுக்கு வரக்கூடிய 12 8ஆ தடுத்தார்,
ஓகே, அதை இப்ப திருப்பி சீமான் போய் உடைக்கணும்னு நினைக்கிறாரு.
திருச்சி உடச்சி எடுக்க நினைக்கிறார். அதுக்கு சீமானுக்கு துணை போகுது சீமானின் பி டீம், தமிழிசை சவுந்தரராஜன் சீமானின் பி டீம், நயினார் நாகேந்திரன் சீமானின் பி டீம், பேராசிரியர் சீனிவாசன் சீமானின் பி டீம். நான் சீமான் என் சகோதரன், அவன் மேல
இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க,
எப்பா நான் லாஜிக்கலாக தானப்பா பேசுறேன், லாஜிக்கலாக நான் பேசலையே.
அது புரிஞ்சுக்கிறேன்.
சீமான் பெரியார் அடிக்கிறாரு, பெரியாருக்கு பாரத தேவான்னு கேட்கக்கூடிய கட்சி கூட எப்படியாவது காலில் விழுந்தாது ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு தமிழிசை சீனிவாசன் நயினார் தான் இருக்கும்போது அந்த 18 இருக்கக்கூடிய ஓட்டில் ஒரு பகுதி சீமானுக்கு வரத்தானப்பா செய்யும்.
நயினார் நாகேந்திரன். ஸோ சீமானுக்கு இது எவ்வளவு தான் நீங்க பேசினாலுமே அது பிளஸ்ஸாக தான் ஆக போகுது, மைனஸ் ஆகாதுன்றீங்க.
சீமானு கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸு. இப்போ சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு மோடி எப்படி 8% ஓட்டு எடுத்துட்டார் நம்மளை மீறிங்கிறத ஆச்சரியத்தோட பார்க்குறாரு தாமோதரதாஸ் நரேந்திர மோடி. அதெல்லாம் சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்குது இன்னைக்கு.